வட்டக்கழக செயலாளர் எம் எஸ் பழனி அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் கோசு மணி அவர்களே மகளிரணி நிர்வாகி மோனிஷா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சிகளின் நிர்வாகிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே சகோதரர்களே சகோதரிகளே நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்க இருக்கக்கூடிய இந்த தோரணங்களை வரவேற்பை இருக்கக்கூடிய விளக்குகளை இந்த பட்டாசு வெடிக்கிறது இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வெற்றி விழா நிகழ்ச்சிக்கு நம்முடைய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய வெற்றி விழா நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதாகத்தான் எனக்கு தோன்றுகிறதே தவிர நிச்சயமாக வாக்கு கேட்க வந்தது போல ஒரு உணர்வு எனக்கு இல்லை தேர்தல் முடிந்து பார்க்கும் பார்க்கும்போது தேர்தல் முடிந்து எல்லாரும் ஒரு வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பது தெளிவாக தெரிகிறது அதனால நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய வெற்றி உறுதி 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 அதுவும் இத்தனை சகோதரிகளை பார்க்கும் பொழுது நிச்சயமா அந்த வெற்றி உறுதி என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது இந்த எனக்கும் போட்டி இந்த தேர்தல் என்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லுவது போல இரண்டாவது சுதந்திர போராட்டம் போர் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் பாஜக மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த பத்து வருஷ பிஜேபி ஆட்சியில மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கா இல்ல மோடி இதுவரைக்கும் நம்ம கஷ்டப்பட்ட நேரத்துல மழை வெள்ளம் வந்தபோது தமிழ்நாட்டு மக்களை வந்து சந்திச்சிருக்காரா ஒரு ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்களா ஆனா இப்ப தேர்தல் வந்தவுடன் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டுல தான் இருக்காரு இப்ப கூட வராராம் தமிழ்நாட்டுக்கு அதுவும் தென் சென்னைக்கு வராறான் அது ஏன் வராருன்னா இல்ல இல்ல ஏன் டென்ஷன் வராருன்னா ஒரு அம்மையார் பாவம் தூத்துக்குடியில வேட்பாளராக நின்னாங்க வெற்றி பெற முடியவில்லை கவர்னரா ஆக்குனாங்க அப்புறம் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா ஆக்குனாங்க சரி அவங்க கவர்னரா இருக்காங்கன்னு விட முடியல ஏன்னா வேற வேட்பாளர் பிஜேபி வந்து நிக்கிறதுக்கு யாருமே இல்ல அதனால கவர்னரா இருந்த ஒருத்தர வேலையை விட்டுட்டு ரிசைன் பண்ண சொல்லி கொண்டு வந்து வேட்பாளராக தமிழச்சிக்கு எதிராக நிறுத்திருக்காங்க தமிழச்சி தமிழ் இசைன்னு ஒருவேளை சந்தேகத்துல அந்த பேர் குழப்பத்துல ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சாங்களா என்னன்னு தெரியல ஆனா மக்கள் தெளிவா இருப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்ல இது தமிழ்நாடு இல்லையா டெல்லியில தான் எங்க பேர் எல்லாம் ஒரு வழியா பிச்சு பிச்சு பீஸ் பிசா எடுத்துருவாங்க நம்ம பிரதமர் திருக்குறள் சொல்ற மாதிரி ஆனா இங்க தமிழ்நாடு யார் தமிழச்சி யார் தமிழ்ச்சி நமக்கு தெளிவா தெரியும் அதனால அவங்கள கொண்டு வந்து இன்னைக்கு நிறுத்திட்டு அவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணி எப்படியாவது கொஞ்சமாவது ஓட்டு வாங்கி குடுத்துடலாம் நோட்டாக்கு கீழே போனா நல்லா இருக்காதே அப்படின்னு வர்றாரு ஆனா தேர்தல் என்பது நிச்சயமாக இரண்டாவது இடத்துக்கு முதல் இடம் முதல் பெட்டி முதல் பேரு முதல் சின்னம் நம்முடைய உதயசூரியன் நம்முடைய போட்டியே இரண்டாவது இடத்துக்கு தான் பிஜேபி அதிமுகவா யார் இரண்டாவது இடம் வேற யாராவது வராங்களா அப்படி இல்ல நோட்டா தான் இரண்டாவது இடமா தான் இரண்டாவதா சரி அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது பிஜேபி ஆட்சிக்கு வரும் முன்னாள் என்ன சொன்னாங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை கொண்டு வந்து உங்க அக்கௌண்ட்ல போடுறேன் கருப்பு பணம் என்னாச்சு தெரியல வர வேண்டிய காசு என்னாச்சு தெரியல அதனால அது வரல அடுத்து கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கேஸ் சிலிண்டர் மானியம் என்னாச்சு வரல இல்லையா விலைவாசி எல்லாம் கம்மி பண்றேன் ஏறிட்டே போகுது ஒவ்வொரு நாளும் விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாங்க யாருக்கும் வேலை கொடுக்கல வேலை வாய்ப்பு என்ன ஆச்சுன்னு போய் கேட்டா அமித்ஷா உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு போய் பக்கோடா போடுங்க பக்கோடா போடுறதும் ஒரு வேலை தான் எனக்கே சந்தேகம் பக்கோடா போட சொல்றாங்க பக்கோடா போட சொல்றாங்க அவங்க ஊர் பக்கோடா வேற நம்ம ஊர் பக்கோடா வேணும் இது ஒரு வேலைன்னு போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க காரணம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பிள்ளைகளை படிக்க விடாமல் செய்திருந்தார்கள் நமக்கு கல்வி என்பது கூடாது என்று முடிவு செய்திருந்தார்கள் எல்லா இடத்திலையும் வெளியில் நிறுத்தப்பட்டவர்கள் நாம் இன்று உரிமையோடு எல்லா இடங்களிலும் தலைமை பொறுப்புகளிலே அமர்ந்திருப்பது தமிழர்கள் யாரையெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருந்தோமோ ஒடுக்கப்பட்டவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று அவர்கள் திராவிட இயக்கம் போராடி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டின் வழியாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த நம்ம பிள்ளைங்க படிக்கணும் கொண்டு வந்திருக்கக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் பெண்களுக்கு படிச்சா திருமண உதவித்தோகை அதன் அடுத்த கட்டமாகத்தான் இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் கல்யாணம் தாண்டிடுச்சு பிள்ளைங்க போய் படிக்கணும்னு ஆசைப்படுதுங்க அவங்களுக்கு கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் படிப்பு எந்த விதத்திலையும் தடைப்படக்கூடாதுங்கிற்காக அதே நேரத்தில் ஆணும் பெண்ணும் சமம் என்கிறோம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எங்களுக்கு அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அது படிப்புக்கு பயன்படுத்தும் சரியா அப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்து நமக்காக உருவாக்கி நம்ம பிள்ளைங்க படிக்கணும் வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்கான இந்த திட்டங்களை எல்லாம் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறோம் இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு ஒரு கனவு திட்டம் வச்சிருக்காங்க என்னன்னா ஐம்பது சதவிகிதம் உயர்கல்வி படித்தவர்களுடைய சதவிகிதம் ஐம்பதா இந்த நாடு முழுவதும் கொண்டு வந்துடணும்னு ஆனா தமிழ்நாட்டில் திராவிட மோடல் ஆட்சியில இன்றே அந்த சதவிகிதத்தை தாண்டி கிட்டத்தட்ட அறுபது சதவிகிதத்தை தொட்டுக்கொண்டு நிற்கிறோம் இதுதான் நம்முடைய இயக்கம் நம்முடைய சாதனை ஆனா இப்ப பிஜேபி என்ன சொல்லுது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து எப்படி நீட்ட கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க போய் மருத்துவ கல்லூரியில படிக்க முடியாத ஒரு நிலையை கொண்டு வந்தார்களோ அதே போல எல்லா கல்லூரியிலும் நுழைவுத் தேர்வுகள் பிகாம் காம் படிச்சா பிஏ படிச்சா பி எஸ் சி படிச்சா என்ஜினியரிங் படிச்சா எல்லாத்துக்கும் நுழைவு தேர்வு அவங்களோட எண்ணம் என்ன நீ மறுபடியும் முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அதே இடத்துக்கு போய் நெல் கூடாது படிச்சுட்டு சுப்ரீம் கோர்ட் அங்க ஜட்ஜா வரணும்னா அது எங்களுடைய பிள்ளைகள் தான் வர வேண்டும் அங்க இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் துறை அதிகாரிகளாக செயலாளர்களாக நாங்க எந்த பிள்ளைகளை எங்களுடைய பிள்ளைகள் என்று நினைக்கிறோமோ அவங்க தான் வரணும் உங்க பிள்ளைகளுக்கு அந்த இடத்திலே எந்த வாய்ப்பும் அளிக்க மாட்டோம் என்று நினைக்கக்கூடிய இயக்கம்தான் பிஜேபி ஒரே ஒரு உதாரணம் அவங்க அரசியல் லாபத்திற்காக மக்களுக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள் ஜாதியின் பேரால் மதத்தின் பேரால் இனங்களின் பேரால் இன்னைக்கு மணிப்பூர்ல பிஜேபி ஆட்சியிலே கொளுத்தி போட்ட அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது இன்னும் அணையல ரெண்டு பெண்கள் எப்படி மோசமாக நடத்தப்பட்டு ஆயிரம் பேருக்கு மேல அந்த பெண்களை அவமானப்படுத்தி கொடுமைப்படுத்தி இழுத்து வந்தார்கள் என்று பார்த்தீர்கள் நான் போய் சென்ற குழுவோடும் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்தேன் மணிப்பூர்ல இருக்க மக்களை இரண்டு இனங்களும் முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது யாருக்குமே வீட்டுக்கு என்னைக்கு போக முடியும்னு தெரியல முகாம்ல சாப்பாடு இல்ல பால் இல்ல குழந்தைங்களுக்கு வயதானவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு வழி இல்ல அங்க இருக்கக்கூடியவர்கள் என்னைக்காவது எங்களுக்கு வீட்டுக்கு திரும்பி போக முடியுமான்னு தெரியல எங்க நிலங்களை பார்ப்போமான்னு தெரியல ஒரு முகாமிலே இருந்தா தாய் சொல்கிறார் என் பையனை காணும் இருக்கானா இல்லையான்னு தெரியல அவன் இருக்கானா இல்லையா ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாலாவது நான் நிம்மதியா இருக்க முடியும் ஒவ்வொரு முறையும் ஒரு இளைஞன் இந்த முகாம்குள் நடந்து வருகிறான் என்றால் நான் ஓடிப்போய் பார்க்கிறேன் அது என் பிள்ளையா இல்லையா என்று இப்படி பிள்ளைங்களுடைய எதிர்காலமே இல்லை அது ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது வெளியில போன பிள்ளைங்க வந்திரமா திருப்பி வருமா நம்முடைய தாய்மார்களுடைய கனவு தந்தைகளுடைய கனவு கனவுக்குள்ள படிக்கணும் பெரிய வேலைக்கு போனோம் நல்லா சம்பாதிக்கணும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் வீடு கட்டணும் பேரப்பிள்ளைகள் அதைவிட இன்னும் நன்றாக வாழ முடியும் ஏன்னா அதுக்கு வாய்ப்பு தரக்கூடிய சமூகம் இந்த சமூகம் திராவிட இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி ஆனா என் பிள்ளை வெளியில போயிட்டு உயிரோட வரணும்னு ஒவ்வொரு தாயும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி ஒரு மாநிலத்தையே தவிக்க வைத்திருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி அவங்க கிட்ட மறுபடியும் ஆட்சியை ஒப்படைத்தோம் என்றால் இந்தியா முழுவதும் இதே நிலையைத்தான் உருவாக்குவார்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே இருக்காது வெளியில போயிட்டு வருவாங்களான்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் நாம் தவித்துக் கொண்டு நிற்க வேண்டும் என்ற அந்த நிலை கூடாது என்ற எண்ணத்தோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும் என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள் நாட்டின் அமைதியை காப்பாற்ற நம்முடைய உரிமைகளை காப்பாற்ற பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க இந்த நாட்டில் இந்த தேர்தல் என்பது மறுபடியும் இந்த நாட்டை எப்படி ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்டெடுத்தோமோ அதே போல மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தல் நாளிலே சின்னத்திலே வாக்களித்த உங்களுக்காக உங்கள் உணர்வுகளாக உங்களுடைய மொழியாக உங்கள் வார்த்தைகளாக அங்கே நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க